ിജിൽ ജിൽ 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 കാ ദിൽ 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 കണ്ണത്തിൽ മൊത്ത മിട്ട കണ്ണത്തിൽ മൊത്തമിട്ടിൽ ജിൽ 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 കാിൽ ദിൽ ദിൽദിൽ കണ്ണത്തിൽ മൊത്ത മിട്ട കണ്ണത്തിൽ മൊത്തമിട്ട தெய்வம் பூவே கண்ணில் தேடல் என்ன தாயே ஒரு தெய்வம் தந்த பூவே கண்ணில் தேடல் என்ன தாயே காற்றி போல நீ வந்தாயே சுவாசமாக நீ நின்றாயே மார்பில் ஒரு முயிரே ஒரு தெய்வம் தந்த போவே கண்ணில் தேடல் என்ன தாயே நெஞ்சில் ஜில் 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 ஜில்ஜில் காதில் தில் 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 கண்ணத்தில் കണ്ണത്തിൽ മുത്തമിട്ട